என்னாச்சு? என்ன விவரங்கள்ண்ணா?
ஆட்டிசம் பிறக்கும் போதே ஆட்டிசம்.
ம். ஆ.
கை கால்லாம் நல்லா இருக்கு.
ஆ.
அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட மாட்டான்.
ஆ.
என் பையனை நானும் என் ஒய்ஃபு தான் பார்த்துக்கணும்.
ஆ.
ஒரு பைக்கில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய பைக் வச்சு சுத்தணும்.
ஆ.
ஒரு காரில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய காரில் வச்சு.
ம்.
அவனுக்கு அவனவே அவன் வேலையை பார்க்க மாட்டான்.
ம்.
எல்லாமே நம்ம தான் குளிப்பாட்டி விடணும்.
சின்ன ஒரு வாய்ப்பா இருந்தாலும் அத.
அரை மணி நேரத்துல 6 பிரியாணி சாப்பிட்டா 1 லட்சம் ரூபாய். தன்னுடைய குழந்தையினுடைய மருத்துவ செலவுக்காக இந்த போட்டியில பங்கெடுக்க போன ஒரு தந்தைக்கு மிகப்பெரிய சோகம் தான் பரிசா கிடைச்சிருக்கு. கோவை ரயில் நிலைய சந்திப்புக்கு வெளியே ரயில் பெட்டியை ஹோட்டல் போல வடிவமைத்து புதிதாக ஒரு ஹோட்டல் திறக்கப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலத்தைச் சேர்ந்த செம்மனூர் நகைக்கடை உரிமையாளர் பாபி குத்தகைக்கு எடுத்து இந்த ஹோட்டல் தான் தொடங்கி இருக்காரு. கடை விளம்பரத்துக்காக நேற்று பிற்பகல் அரை மணி நேரத்துல 6 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு அப்படின்னும், 4 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 50,000 ரூபாய் பரிசு அப்படின்னும், 3 பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு 25,000 ரூபாய் பரிசு அப்படின்னும் அறிவிக்கப்படுது. இதை கேட்டு கோவை மற்றும் கேரளா மாநிலத்தில இருந்தெல்லாம் கூட நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அங்கு குவிகிறாங்க. இருசக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்களை ரயில் நிலைய சந்திப்பு சாலையில நிறுத்தியதால அந்த பகுதியில கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. சம்பவ இடத்துக்கு வந்த ரேஸ்கோர்ஸ் காவல்துறை சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களுக்கு அபராதத்தை விதிச்சிருக்காங்க. சாதாரணமா ஹோட்டல்ல கொடுக்கப்படுற ஒரு பிரியாணி அளவு போல 3 மடங்கு அதிகமா இருந்ததாகவும் இதனால நிறைய சாப்பிட முடியல அப்படின்னு போட்டியாளர்கள் வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல சிக்கன் பிரியாணிய பாத்திரத்துல அமுக்கி அமுக்கி வச்சு கொடுத்ததுனாலையும் நிறைய உண்ண முடியல, ஒரு பிளேட்டுக்கு மேல சாப்பிடவே முடியல அப்படின்னு போட்டியாளர்கள் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த நிலையில தான் குடும்பத்தினுடைய ஏழ்மை சூழலை போக்குவதற்காக போட்டியில பங்கேற்று 1 லட்சம் ரூபாய் பணத்தை எப்படியாவது வெல்லலாம் அப்படின்னு ஆர்வத்துல வந்த போட்டியாளர் 6 பிரியாணிய அரை மணி நேரத்துல சாப்பிட முடியாம ரொம்பவே வருத்தத்தோட வெளியேறி இருக்காரு. குடும்பத்தோட ஏழ்மை சூழ்நிலை மட்டும் இல்லாம அவருடைய குழந்தையினுடைய மருத்துவ செலவிற்காகவும் ஓட்டுநர் ஒருவர் அந்த போட்டியில பங்கெடுத்திருக்காரு. ஆனா அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் வருத்தத்தோட அழுதுகிட்டே சாப்பிடுறாரு அந்த பிரியாணிய. அந்த காட்சிகளை பார்க்கும் போதே ரொம்பவே உருக வைக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில அவரால 50,000 ரூபாய் பரிசு மட்டுமே வெல்ல முடிந்தது. 3 பிளேட் பிரியாணி சாப்பிட்டு 2ஆம் பரிசு பெற்றிருக்காரு. அதே போல 2.5 பிளேட் சாப்பிட்டு கணேசமூர்த்தி அப்படிங்கிறவர் தான் தன்னுடைய குழந்தையினுடைய, அதாவது ஆர்டிசமால பாதிக்கப்பட்ட தன்னுடைய குழந்தையினுடைய மருத்துவ செலவுக்காக தான் இந்த போட்டியிலே கலந்துகிட்டாரு. அந்த நிலையில அவர் 2.5 பிளேட் மட்டும் சாப்பிட்டு 50,000 ரூபாய் அவருக்கு பரிசு தொகையாக வழங்கப்பட்டிருக்கு. என்னதான் இந்த கடைக்கு விளம்பரம் அப்படின்னாலுமே கூட ஒரு தந்தையினுடைய இந்த ஒரு செயல் ரொம்பவே நெகிழ வைக்கக்கூடியதாக இருக்கு.
ஸ்கூல்ல ஒரு ஆயாமாவும் வேலை பார்க்கணும். அடுத்தால பொண்ணு அவளையும் வச்சு பார்க்கணும். 7th படிக்கிறது. எல்லாத்தையும் தூத்துக்குடியில் இழந்துட்டு தான் அங்கே வந்து வாடகை வீட்டில் இருக்கும்.
எவ்வளோ சாப்பிட்ருக்கீங்க?
3வது பிரியாணி சாப்பிடணும். இந்த டிவி பாக்குறவங்க ஏதாட்டி என் பையனுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா என் பேர் கணேசமூர்த்தி, என் பையன் பேர் பிரவீன் ராஜ்.
எப்படி விஷயம் தெரிஞ்சு நீங்க வந்தீங்கன்னா?
நான் இங்கதான் காஞ்சிபுரத்துல ஒரு பாலக்காடு டிரைவர் சொன்னார்.
சரிங்க.
அவர் நான் தான் வந்து பேர் கொடுத்தோம்.
ஆ.
அவர் வந்தாரோ
அப்படியே பின்னாடி போனீங்க.
வரலையா தெரியல.
ஆ.
நான் வந்து சேர்ந்தேன்னு ஒரு மன தைரியம் சேர்ந்து.
ஆ. பொதுவா அந்த மாதிரி சாப்பிட வரவங்களாம் ஒரு டேஸ்ட்டுக்காக வருவாங்க.
இது
நீங்க உங்க பையனுக்காக வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. என்ன ஆச்சு, என்ன விவரங்கண்ணா?
ஆட்டிசம் பிறக்கும் போதே ஆட்டிசம்.
ம். ஆ.
கை கால்லாம் நல்லா இருக்கு.
ஆ.
அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட மாட்டான்.
ஆ.
என் பையனை நானும் என் ஒய்ஃபு தான் பார்த்துக்கணும்.
ஆ.
ஒரு பைக்கில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய பைக் வச்சு சுத்தணும்.
ஆ.
ஒரு காரில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய காரில் வைக்கணும்.
ம்.
அவனுக்கு அவனாவே அவன் வேலையை பார்க்க மாட்டான்.
ம்.
எல்லாமே நம்ம தான் குளிப்பாட்டி விடணும்.
சின்ன ஒரு வாய்ப்பா இருந்தாலும் அதை.
என் பேரு பாபி செம்மன்னூர். போச்சே கூப்பிடுற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம். நான் business man, sports man, social worker, entertainer அந்த மாதிரி. இப்போ 812 kilometre run, unique world record and Guinness record world peace. This is my introduction about me. இப்போ வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் போட்டு அதுல 24 ஹவர்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்ப இன்னொரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வேண்டி இன்னொரு காம்படிஷன் வச்சிருக்கு. அதாவது ஆறு பிரியாணி சாப்பிட்டால் 1 லட்சம் ரூபாய் சம்மானம், நாலு பிரியாணி சாப்பிட்டால் 50,000, மூணு பிரியாணி சாப்பிட்டால் 25,000. அதுக்கப்புறம் புரோத்சாகன சம்மானம் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு. ராத்திரி 12 மணிக்கு வரைக்கும் 10,000, 5,000, 1000 அந்த மாதிரி. ஃபுட் ஈட்டிங் ஆர்ட் அதுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு, ஃபுட் ப்ரமோட் பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. This is வந்து 25 ஆளு காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. 400 ஆൾക്കാർ இது வரைக்கும் புக்கிங் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய வருது. 1000 பிரியாணி ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கு. நீ அதுக்கு அப்புறம் வேணும்னா 24 ஹவர்ஸ் கிச்சன் இருக்கு. இது 24 ஹவர்ஸ் ரெஸ்டாரண்ட். நிறைய ஆൾക്കാർ தமிழ், கேரளா எல்லாரும் வந்திருக்கு. ரொம்ப தூரத்துல எல்லாரும் வந்திருக்கு.
சார், நீங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான் 250 ஆൾക്കാർ வருவேன்னு நினைச்சேன். இப்போ 400 முடிஞ்சு. இப்போ 12 ஓ கிளாக் நைட் வரைக்கும் நினைக்கிறது தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வரும் எப்படி நினைக்கிறது. பரவாயில்ல, எவ்வளவு வந்தாலும் இது 24 ஹவர்ஸ்ல பிரச்சனை இல்லை.
இதுல ஃபுட் வேஸ்டேஜ் சிலது நடக்கும். அது என்ன பிளான் பண்ணிருக்கு?
ஃபுட் வேஸ்டா? ஃபுட் வேஸ்ட் ஆகாது. ஒன்னுக்கு அப்புறம் செகண்ட், தேர்ட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. நம்மள சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. அதெல்லாம் நோட் பண்றது, டைம் எல்லாமே பண்ணிருக்கு. ஆம்புலன்ஸ் இருக்கு, எல்லாம் ப்ரிப்பேர்டு தானே.
சார், இப்ப வந்து சாப்பிடறதுக்கு வந்திருக்கீங்களா இல்ல எப்படிங்க சார்?
எல்லாம் செக் பண்ணிட்டு இல்ல, லேக்கின் நம்ம ஒரு க்ளோஸ் கண்டிஷன் வச்சிருக்கு, சைன் பண்ணணும். நீங்க வரும்போது நீங்க ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டிலே தான் சாப்பிடணும். ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா நீங்க இதுல பங்கெடுக்காது. அந்த மாதிரி எல்லாம் கான்டாக்ட் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு தான் பண்ணிருக்குது.
ஒரு பிரியாணி குவான்டிட்டி
ஒரு பிரியாணினா இதுதான் பிரியாணி தான், இவ்வளவு தானே. ஒன் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குல்ல.
சைஸ் இந்த மாதிரி தான் கொடுக்கறது. கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இல்ல, இத லெவல்ல போடும். இப்போ கொஞ்சம் 100 கிராம்ஸ் இப்ப இருக்கு. ரெகுலரா கொஞ்சம் கம்மி இருக்கும். இந்த லெவல்ல போடும். இப்ப கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிருக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காம்படிஷன் நடத்தி யாராவது வின் பண்ணிருக்காங்களா?
இங்க இல்ல, கேரளால. கேரளா நம்ம டாடி பப் இருக்கு, போச்சே டாடி பப். டாடினா தெரியல, அந்த வெள்ளை கலர்ல எல்லாம் இந்த மாதிரி கல்லு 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 அங்க போட்டிருக்கு. பெங்களூர் போச்சே பப் இருக்கு, போச்சே நைட் கிளப், அங்க போட்டிருக்கு. 1 லேக் பீர் ஜாஸ்தி சாப்பிட்டா அவருக்கு காம்படிஷன் நிறைய ஆள் வந்திருக்கு. பியர் பெல்லி காம்படிஷன் போட்டிருக்கு. அங்க ஜாஸ்தி கேர்ள்ஸ் தான் வந்திருக்கு பெங்களூர்ல. அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் கேர்ளுக்கு கிடைச்சு, பொண்ணுக்கு கிடைச்சு.